அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தியுடன் உங்களை சந்திப்பதில் பெருமை அடைகின்றேன். 1999ஆம் வருடம் தாளமுத்து நகர் காவல் நிலையம், தூத்துக்குடி மாவட்டம். அந்த நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்து வந்த வின்சென்ட் என்ற நபரை காவலர்கள் தாக்கியதினால் அவர் அங்கே மரணமடைகின்றார். அவருடைய மனைவி அந்த வழக்கை தொடர்கின்றார். அதில் அந்த காவல் நிலையத்தில் பணிபுரிந்த அனைவர் மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. அவர்கள் மீதும் வழக்கு ஆரம்பிக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் அனைவரும் பதவியில் இருந்து வந்தார்கள். பல உயர் பதவிகளை பெற்றிருந்தார்கள். குறிப்பாக டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் இது போன்ற உயர் பதவிகளை அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஆனால் அந்த வழக்கு மிக தீவிரமாக தூத்துக்குடி மாவட்ட முதலாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அதற்கான தீர்ப்புரையை இன்று நீதியரசர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறும் 11 நபர்களில் 2 நபர்களை மட்டும் விடுதலை செய்துவிட்டு 9 நபர்கள் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் கருதி அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக ஆயுள் தண்டனையை விதித்து தீர்ப்பளித்திருக்கின்றது. இது உண்மையிலேயே பொதுமக்களாகிய நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியாக இருக்கின்றது. சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது என்பதை நீதியரசர் அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். சற்று காலதாமதமாக இந்த நீதி வந்தாலும் அந்த நீதி மக்களுக்கு, வின்சென்டை இழந்து வாழும் குடும்பத்தினருக்கு ஒரு நல்ல செய்தியாகவே இது இன்று அமைந்திருக்கின்றது. இதனை கண்டு மற்ற காவல்துறையை சார்ந்தவர்களும் பொதுமக்களிடம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்பது என்னுடைய கருத்து. இதனைத் தொடர்ந்து சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு, ஜெயராஜ் மற்றும் பென்னிக்ஸ் கொலை வழக்கு நடந்து வருகிறது மதுரை சிபிஐ கோர்ட்டில். அந்த சிபிஐயினர் மிக திறமையாக அந்த வழக்கை நடத்தி வருகிறார்கள். அதில் சாத்தான்குளம் காவல் நிலையத்தை சேர்ந்த ஒரு இன்ஸ்பெக்டர், 2 சப் இன்ஸ்பெக்டர், தலைமை காவலர் மற்றும் காவலர்கள் அனைவரும் சம்பவம் நடந்த நாளிலிருந்து இன்று வரை சிறையிலேயே இருக்கின்றனர். அவர்களுக்கு உச்ச நீதிமன்றத்தில் பலமுறை அவர்கள் பிணை மனு தாக்கல் செய்தும் அந்த பிணையில் அவர்களை விடக்கூடாது, வழக்கை சிறையிலிருந்து தான் முடிக்க வேண்டும் என்பது போல் அவர்களை உள்ளே வைத்தே இந்த வழக்கு நடத்தப்படுகிறது. இந்த தாளமுத்து நகர் வழக்கில் குற்றவாளிகள், குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் அனைவரும் வெளியே இருந்து பல்வேறு பதவிகளில் இருந்தும் இந்த வழக்கு மிக நேர்மையாக நடத்தப்பட்டு சரியான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் சாத்தான்குளம் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் சிறையில் உள்ளனர். காரணம், அவர்கள் வெளியில் இருந்தால் சாட்சிகளை கலைத்து விடுவார்கள் என்ற எண்ணம் நீதிமன்றத்திற்கு இருக்கிறது. எனவே அவர்களை சிறையில் வைத்தே வழக்கு நடத்தப்படுகிறது. அந்த வழக்கிலும் சிபிஐயினர் மிக திறமையாக சிறப்பாக இந்த வழக்கை கொண்டு போகிறார்கள். அதில் உச்சபட்ச தண்டனையாக அவர்களுக்கு கிடைக்கும் என்பது பொதுமக்களுடைய கருத்தாக உள்ளது. பாரத பிரதமர் மோடிஜியினுடைய அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்கள் கீழ், அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் வரும் சிபிஐயினர் மிக சிறப்பாக எந்த விதமான அரசியல் அழுத்தமும் இல்லாமல் மிக நேர்மையாக இந்த வழக்கை கையாண்டு வருகின்றார்கள். இன்னும் ஒரு சில மாதங்களிலே நமக்கு இன்று போல் ஒரு மகிழ்வூட்டும் செய்தி நமக்கு நம்முடைய காதில் தேனாக வரும். அந்த நாளை நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். இது போன்ற காவல் நிலைய மரணங்கள் இனி எந்த நாளிலும் எந்த இடத்திலும் எந்த நாட்டிலும் நடைபெறக்கூடாது. அது ஒரு முழுவதுமான ஒரு மனித உரிமை மீறல் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.